விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
பார்வையற்றோர்களின் அசாதாரணமான திறமைகள். நாம் இன்று பார்க்க போகும் விஞ்ஞான உலகம் வியப்பூட்டும் ஒன்று. பார்வையற்றோர் எப்படி சிறப்பான காது கேட்பும் உணரும் திறமையையும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் நமது இன்றைய தலைப்பு. கண் பார்வையின்றி வாழ்வது மிகுந்த சவாலான விஷயம் என்பது உண்மைதான். ஆனால் உண்மையில் இவர்களை பொறுத்தவரை மற்ற எல்லா உணர்வுகளையும் மிகவும் கூர்மையாக வளர்த்து கொள்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக காது மற்றும் தோல் ஆகியவை இந்த திறமையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சிறப்பான கேட்புத்திறன், மேம்பட்ட காதுகளின் செயல்பாடு. விஞ்ஞானிகளின் ஆய்வுகளின்படி பார்வையற்றவர்கள் சிறப்பாக ஒலிகளை பிரித்து அறிய, அதன் திசையை கண்டறிய மற்றும் அதனுடன் தொடர்புடைய தகவல்களை புரிந்து கொள்ள மிகுந்த துல்லியத்துடன் இயங்குகின்றார்கள். உதாரணமாக, வெறும் படியேறும் சத்தம் கேட்டாலே அது யார் என்பதை அவர்களால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். ஓர் அறையில் பேசும் நபரின் தூரம், அமைப்புகள், இடத்தின் முப்பரிமாணம் என அனைத்தையும் ஒலி பிரதிபலிப்புகள் மூலமாக அவர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள். சிலர் எக்கோலொகேஷன் எனப்படும் முறையில் சத்தத்தை உருவாக்கி அதன் எதிரொலியை பயன்படுத்தி தங்களுக்கு சுற்றில் புறத்தில் உள்ள பொருள்களின் இருப்பிடத்தை உணர்ந்து கொள்கின்றார்கள். இது விஞ்ஞான ரீதியாக கிராஸ் மாடல் நியூரோபிளாஸ்டிசிட்டி என அழைக்கப்படுகின்றது. பார்வை பகுதி செயலிழந்தால் அந்த மூளை கோடுகள் மற்ற உணர்வுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. தொடும் உணர்வின் நுட்பம், விரல்களின் புத்திசாலித்தனம். கண் தெரியாதவர்கள் விரல்களின் துணையால் பிரெய்லி எழுத்து போன்ற சிறு புள்ளிகளை துல்லியமாக தொட்டு உணர்ந்து படிக்க முடிகின்றது. சாதாரண மனிதர்கள் உணர முடியாத மெல்லிய மாற்றங்களை துணியின் மேற்பரப்புகள், பரப்பளவுகள் மற்றும் பொருளின் வடிவங்கள் வரை சரியாக உணர்கின்றார்கள். சிலர் சிறிய காற்றோட்டத்தையும் உணர்ந்து திசையை மாற்றுகின்றார்கள். இது உணர்வு திறனின் உச்சம். இவை அனைத்தும் தொடு உணர்வு நரம்புகளில் ஏற்படும் உயர்தர பயிற்சியின் விளைவுகள்.
மூளை மாற்றம் பார்வையற்றவர்களிடம் வியக்கும் திறன்கள். ஒரு பார்வையற்ற நபரின் மூளை பார்வைக்கு பதிலாக கேட்பதும் தொடு உணர்வும் மற்றும் சிந்தனை செயல்பாடுகளும் ஒரே நேரத்தில் மேம்படுவதை நாம் MRI scan மூலம் கண்டு அறிய முடியும். அவர்கள் விசுவல் கார்டெக்ஸ் எனப்படும் பார்வைக்கான பகுதியை கேட்பதற்கும் தொடுவதற்கும் ஆன செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துகின்றார்கள். இது மூளை தன்மயமாக செயல்பாட்டினை மாற்றிக்கொள்வதை குறிக்கின்றது. நிறைவாக, இவர்கள் நாம் நினைப்பதை விட பல மடங்கு திறமையுடன் வாழ்கின்றார்கள். அவர்கள் ஒலி, அழுத்தம், காற்று, ஈர்ப்பு போன்ற நுண்ணுணர்வுகளை உணர்வுகளின் மூலம் வடிகட்டி உலகத்தை புரிந்து கொள்கின்றார்கள். கண் தெரியாதவர்கள் இருளில் அல்ல, அவர்கள் உணர்வுகளால் ஒளியை காண்பவர்கள். அத்துடன் நாம் பார்வையுள்ளவர்கள் இவர்களது உணர்வுகளை பெரிதும் மதிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளதை மறந்துவிடக் கூடாது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.